வணக்கம் நண்பர்களே. நாங்கள் வந்து முதல்ல நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம், ப்ளஸ் வந்து சாரியும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருந்தோம், கோவை ராஜவள்ளி கொலு பொம்மைகள்னு சொல்லிட்டுங்க. அந்த வீடியோவுக்கு வந்து நிறைய ல லைக்ஸு, ஷேரு, சப்ஸ்கிரைப்லாம் வந்திருக்கு. ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் பக்கம் வந்திருக்கீங்க. அந்த நண்பர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நிறைய ஷேர் பண்ணியிருக்கீங்க, நிறைய வியூஸ் போச்சு. இருந்தாலும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு பேர் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, ஃபோட்டோஸ் எல்லாம் கிளியராக தெரியல அந்த கொலு பொ கொலு பொம்மையோட இது எல்லாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். எதுக்காக நான் அந்த வீடியோ அப்படி போட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப கசகசன்னு பேச வேண்டாம், கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம் அப்படிங்கிறது மாதிரி நினச்சி நான் போட்டேன். அது நிறைய பேருக்கு பிடிச்சிது, சில பேருக்கு பிடிக்கல. அப்படிங்கிறதுக்காக நம்ம இப்போ இந்த வீடியோ பண்ணியிருக்கோங்க. எனிவே சாரி, இது மாதிரி தவறு இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கிறோம். அந்த வீடியோவில் நம்ம ஓவராலாக மொத்தமாக பார்த்துருப்போம். ஒரு ஒரு பொம்மையும் பற்றி தனியாக காமிச்சிருக்க மாட்டோம். இதில் வந்து ஒரு ஒரு பொம்மையும் தனியாக காமிச்சு சொல்கிறாங்க, தனித்தனியாக பார்க்கலாங்க. முதல்ல இந்த மேல் ரேக்கில் இருக்கிற பெரிய பொம்மைகள்லாம் பார்த்தீங்கன்னா காகித கூழில் செஞ்ச பொம்மைகள். வெயிட்லெஸ், வெயிட் இருக்காதுங்க, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். வந்து நம்ம ஈஸியாக கேரி பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. அது வந்து இந்த வருஷத்துக்கு இது பெரிய பொம்மை ஃபுல்லாக அந்த மாதிரி காகித கூழில் செஞ்ச பொம்மை தான் அப்படின்னாங்க. அது அதனால் அதை மொத்தமாக அப்படி காமிச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா தசாவதாரம்லாம் வந்து ஆறு இன்ச்சு, ஏழு இன்ச்சு, எட்டு இன்ச்சுன்னு வந்து மூணு சைஸில் வச்சுருந்தாங்க. அது மாதிரி அஷ்டலட்சுமி செட்டும் கொலு வைக்கிறவங்க எல்லார் வீட்லேயுமே இந்த ரெண்டு செட்டும் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது பெரிய இடம் இல்லை, கம்மியாக இடம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்காக இந்த சின்ன சைஸ்லேயும் தசாவதாரம் அஷ்டலட்சுமி செட்டெல்லாம் இருக்குங்க. அதுதான் இது. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருஷ்ணர் இருக்கார், பக்கத்தில் திருவள்ளுவர் இருக்காருங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா, பிள்ளையார் வந்து பார்த்தீங்கன்னா கொலக்கட்டை சாப்பிட்றாரு. மூணு கொலக்கட்டை இருக்குது. அப்புறம் ஒரு இட்லி ஆட்டு இருக்குது, ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஒரு சமோசா, பக்கத்தில் எலியார் இருக்கார், மணம் போட்டு உட்காந்துருக்கார். இதெல்லாம் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது சூப்பராக இருந்துச்சுங்க. இது வரைக்கும் கல்யாண செட்டு பார்த்துருக்கேன், ஆனால் அறுபதாம் கல்யாண செட்டு இந்த வருஷம் தாங்க பார்க்குறேன். அம்மா அப்பா உட்காந்துருக்காங்க, பையன் மருமகள், பொண்களாக இருக்கும். அப்புறம் பேரம்பேத்தி வந்து மனையில் எல்லாம் தட்டெல்லாம் வச்சுருக்காங்க, பழத்தட்டுக்கள் அது மாதிரி அதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அடுத்து என்ன பொம்மைன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைய தொட்டிலில் போடுறதுங்க. அந்த ஃபங்க்ஷன் மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸோட தொட்டிலில் குழந்த இருக்குது, சுற்றி குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் அது மாதிரிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கல்யாணங்க. மூணு, இதுவும் வந்து மூணு சைஸு, ஸ்மால், மீடியம், லார்ஜுன்னு மூணு சைஸில் கல்யாண செட்டுங்க. மனையில் வந்து பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்துருக்காங்க, ரெண்டு பக்கமும் பேரண்ட்ஸ் இருக்காங்க. ஐயர் முன்னாடி வந்து யாகம் வளர்த்திருக்காரு, நாதஸ்வரம் தவுள் எல்லாம் சேர்ந்து அது ஒரு செட்டுங்க.
அடுத்து இது பாருங்க, வளகாப்பு செட்டு. பொண்ணு வந்து வளகாப்பில் அந்த சேரில் உட்காந்துருக்காங்க, சுற்றி லேடிஸ் இருக்காங்க, முன்னாடி சாப்பாடு தட்டெல்லாம் இருக்குது, நாதஸ்வரம் அதெல்லாமும் வச்சுருக்காங்க. அது ஒரு செட்டுங்க. அடுத்து பரதநாட்டிய செட்டுங்க. நடராஜர் இருக்கார், பரதநாட்டியம் ஆடுற பொண்ணு இருக்காங்க. அந்த பாட்டுக்கு வந்து தேவையான வாத்தியங்கள் வாசிப்பாங்க இல்லையா, வீணை அந்த மாதிரி, அதுக்கெல்லாம் வந்து இந்த பக்கம் ஒரு மூணு பேர், அந்த பக்கம் ஒரு மூணு பேர் உட்காந்துருக்காங்க. இது ஒரு செட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு பக்கத்து பக்கத்தில் இருக்குது. விநாயகர் பூஜைன்ட்டு விநாயகர் சாமி கோவிலில் இருக்குது, முன்னாடி கொலக்கட்டை வச்சுருக்கு, பூஜை பண்ணுறவங்கெல்லாம் ரெண்டு சைடும் இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பழனி முருகர் செட்டுங்க. மலை மேலே முருகர் இருக்கார், காவடி எடுத்துகிட்டு இருக்காங்க. அது ஒரு செட்டுங்க. இந்த ரெண்டு செட்டு பக்கத்து பக்கம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபடை வீட்டு முருகன் அப்படின்றது நவசக்தி அப்படின்னு இருந்ததுங்க. அதெல்லாம் கொஞ்சம் மிக்ஸ்டாக இருந்ததுனால கரெக்டாக காமிக்க முடியல. அடுத்து வந்து கைலாய செட்டுங்க. சிவன், பார்வதி, நந்தி, நாரதர், ஔவையார் இருக்காங்க. அது பக்கத்தில் வந்து பிரதோஷ செட்டுங்க. நந்தீஸ்வரர் மேலே சிவன் நடனம் ஆடுறது. சிவன் பார்வதியே தாங்க. அந்த அது மாதிரி பிரதோஷ செட்டெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி ரெண்டு மூணு டைப்பாக இருந்தது. அது இல்லாமல் இதில் ஒரு மூணு மாடல் இருக்கு பாருங்கள். அடுத்து இந்த வருட ஸ்பெஷல் அயோத்தியில் இருக்கிற பாலராமர். இதுவும் மூணு சைஸ் வச்சுருந்தாங்க. ஸ்லிப் இருந்ததுங்க, பொம்மை ஒரு சைஸ் தான் இருந்தது. நான் பூம்புகார் வீடியோவில் காமிக்கிறேன் அதை. மூணு ச இதுவுமே அதில் இருக்கும், அதில் காமிக்கிறேங்க. இது அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய பொம்மைகள், கருமாரி அம்மன், கிருஷ்ணர், ராதை அதெல்லாம். அடுத்து வந்து என்ன பொம்மைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லட்சுமி நாராயணன், பசு கிருஷ்ணன், கருப்பு ரங்கநாதர், மகாசக்தி மாரியம்மன். இந்த பொம்மைங்கெல்லாம் எல்லாம் பெரிய பொம்மை கொஞ்சம். இந்த மகாசக்தி மாரியம்மனோட இதை பாருங்களேன், அம்மன் தான் ஆக்சுவலாக அதில். ஆனால் எல்லா சாமியும் இருக்குது பாருங்களேன். முருகர்லேருந்து விநாயகர் அப்படின்றது பரம்பொருள் எல்லாம் ஒன்றே அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக இந்த பொம்மைன்னு நினைக்கிறேங்க. I think so. அடுத்து இந்த அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா தாரகைன்ற அம்மா ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்காங்க. பக்கத்தில் வந்து காளிங்க நர்த்தனம், அதாவது பாம்பு மேலே நடனம் ஆடுறார் கிருஷ்ணர், அந்த பொம்மைங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதான் அந்த காளிங்க நர்த்தனம். இங்கே வந்து திருப்பதி பாலாஜி, பத்மாவதி தாயார். அடுத்து வந்து இது பூரி ஜெகநாதர், அந்த மூணு பொம்மைங்க. பக்கத்தில் வந்து தட்சிணாமூர்த்தி. பூரி ஜெகநாதர் இந்த தடவை அழகாக இருந்ததுங்க. இதுலேயே குட்டி பொம்மையும் வந்திருக்கு, இது பெருசுங்க. இது பாருங்க, கோவை ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. கோயம்புத்தூர் ஆஞ்சநேயர். ஆமா, கோயம்புத்தூர்ல எந்த கோவில்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து இது பாருங்க, விநாயகரும் ஆஞ்சநேயரும் ஒரு உருவமாக இருக்காங்க. இது வித்தியாசமாக இருக்குது. முன்னாடி சக்கரத்தாழ்வார், இந்த இந்த பக்கம் அந்த கோவை ஆஞ்சநேயர். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததுங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு பெரிய காமாட்சிங்க, அதுக்கு பக்கத்தில் ராதாகிருஷ்ணர், பக்கத்தில் வந்து தேசிகர் மணி, பக்கத்தில் நாமக்கல் ஆஞ்சநேயர். இதெல்லாம் கொஞ்சம் பெரிய பொம்மைங்க. அடுத்து வந்து கருமாரியம்மன் பெருசுங்க, அடுத்தது சின்னது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கைலாயத்தில் சிவன் குடும்பம், அது மூணும் கொஞ்சம் மீடியமான சைஸு. அடுத்து கோதை ஆண்டாள்.
மகாசக்தி மாரியம்மன் ஒருத்தர் வென்ற மாதிரி இருக்கார். பக்கத்தில் வந்து குபேரன். இது எல்லாமே இப்போ மேல் ரேக்கில் இருக்குது. பெரிய பொம்மை, பேப்பர் கூல் பொம்மைகள். அடுத்து பவானி அம்மன். இது வந்து மூகாம்பிகை அம்மன், சரஸ்வதி. அடுத்து அடுத்த ரேக்கில் கொஞ்சம் மீடியம் சைஸ் பொம்மைகள். சரஸ்வதி, சிவ துர்க்கை, ராகவேந்திரர், சாய்பாபா, ஆதிசங்கரர். அடுத்தது வந்து காமாட்சி. இது வந்து ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர். இங்கே இருக்கிற எல்லா பொம்மையும் பார்த்தீங்களா, முக லட்சணம் எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்து இது வந்து கோவிந்தராஜ பெருமாள், பக்கத்தில் பால திரிபுர சுந்தரி. இது கொஞ்சம் பெருசுங்க. காமாட்சி அம்மனோட மகள் தான் பால திரிபுர சுந்தரி. அடுத்து இது வந்து ராமர் ஜனனம். ராமர் குழந்தைய பிறந்திருக்கிறத வந்து தசரதன் வந்து பார்க்குற மாதிரி அமைச்சிருக்காங்க. அடுத்து மகா பெரியவர் சங்கராச்சாரியார். அது வந்து அவ்வை பாட்டி, ரொம்ப ரேர் இதெல்லாம் பார்க்க. வள்ளலார் சுவாமிகள். அடுத்து வந்து அசோகவனத்தில் சீதை இருக்காங்க, ஆஞ்சநேயர் வந்து பார்க்குற மாதிரி. லக்ஷ்மணன் கோடு போட்டு சீதையை தாண்ட வேணாம்னு சொல்லுவார் இல்லையா, அந்த பொம்மை. இந்த வீடியோவில் கொஞ்சம் என் தப்பை சரி பண்ணியிருக்கேன்னு நம்புகிற நண்பர்களே. அடுத்து நம்ம பூம்புகாரில் இருக்கிற பொம்மை, பூம்புகார் கோவையில் இருக்கிற பொம்மைகள்லாம் என்னென்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம கொஞ்சம் வளர்ந்து வர்ற சேனல், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. தவறு இருந்தால் சொல்லுங்கள், சரி பண்ணிக்கிறோம். நன்றி.